ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான ஒரு ஒரு ராசிக்குண்டான ராசி பலன்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில அடுத்ததா கும்பராசிக்கான ராசி பலன் பத்தி பார்க்கலாம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கும்பராசிக்கான பலன்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பார்த்தீங்கன்னா ராசியிலே ராகு, ஏழாம் இடத்துல கேது, ரெண்டாம் இடத்துல சனி பகவான், ஐந்தாம் இடத்துல குரு, மா வருஷ பிற்பகுதியில் ஆறாம் இடத்துக்கு போகிறார். இந்த ராசியில் இருக்கக்கூடிய ராகு நல்லதான்னு கேட்டால், நீங்கள் அதிகப்படியான முயற்சிகள் பண்ணீங்கன்னா அந்த ராகு அதிகப்படியான வெற்றியை கொடுப்பார். நான் முயற்சியே பண்ண மாட்டேன், எனக்கு எப்போவுமே ஈஸியாக கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அது தோல்வியில் வந்து நிற்கும். ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் பார்த்தீங்கன்னா பலவிதமான கற்பனைகளை கொடுப்பார். நான் அதை செஞ்சிருவேன், இதை செஞ்சிருவேன், காலையில் எழுந்திரிச்சு அதை பண்ணிடுவேன், இதை பண்ணிடுவேன் அப்படின்னு பலவிதமான கற்பனைகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு பேப்பரில் எடுத்து நாளைக்கு என்னெல்லாம் பண்ண போகிறேன், என்னெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு ஒரு பேப்பரில் எடுத்து எழுதுனீங்கன்னா வாழ்க்கையில் ஈஸியாக வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த ராகு என்ன பண்ணுவார்னா, முக்கியமாக உங்களுக்கு ஆஃபீஸில் பிரச்சனை கொடுத்தே தீர்வார். அதில் எந்த டவுட்டும் கிடையாது. நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் செய்ய போய் அங்கே ஒரு பெரிய பிரச்சனையாகி கடைசியில் அந்த தப்புக்கு காரணம் யார் அப்படின்னு உங்களை காட்ட வேண்டிய சூழ்நிலைகள் வரும். ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் வேலைகளில் கடுமையான நெருக்கடிகள் இருக்கும். அதில் எந்த டவுட்டும் கிடையாது. நீங்கள் அதை தாண்டி வரக்கூடிய ஒரு அமைப்பு கும்பராசி என்பதற்கு இருக்குது. ஏன்னா இந்த கும்பராசி அப்படின்னு சொன்னாவே கலசத்துடைய கோபுரத்தில் இருக்கக்கூடிய கலசம் அப்படின்னு சொல்லுவோம். பெரிய லெவலில் சாதனை படைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ராசி கும்பராசி தான். ஏன்னா கும்பராசியை மாதிரி ஒரு பெரிய வாழ்க்கையில் சாதனை அடைந்தவர்கள் யாருமே கிடையாது. அதற்காக உழைக்கக்கூடியவர்கள், அதற்காக பலவிதமான தியாகங்களை செய்யக்கூடியவர்களும் இந்த கும்பராசி என்பவர்கள். அதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய ராசியில் இருக்கக்கூடிய ராகு என்ன பண்ணால் அந்த விஷயங்களை நிறைய ஈடுபட முடியாமல் ஒரு தடைகளை கொடுக்கும். அதை அதை தான் தாண்டி சில விஷயங்கள் செஞ்சீங்கன்னா தான் வெற்றி உறுதியாக கிடைக்கும். தொழில் செய்யக்கூடியவர்கள் ரொம்ப முக்கியமாக இந்த காலகட்டத்தில் என்னென்னா கடன் அதிகமாக வாங்குவதற்கான வாய்ப்புகள் வரும். எப்படி வரும் அப்படின்னா, திடீர்னு ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி வரும். அந்த பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிக்காக நீங்கள் ஒரு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வரும். அந்த கடனை நம்ம அடுத்த மாதம் கொடுத்துடலாம், அதுக்கு அடுத்த மாதம் கொடுத்துடலாம்னு நினைக்கும் போது நடக்காமல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப கவனமாக இருங்க. தேவைக்கு கடன் வாங்குறது தப்பு கிடையாது. அதே மாதிரி அந்த கடனை வாங்குனீங்க அப்படின்னா எதுக்காக வாங்குனீங்களோ அதை பயன்படுத்துறதுக்கு பாருங்கள். நிறைய கும்பராசி என்பவர்கள் இப்போ லாஸ்ட் ஒரு ஆறு மாதமாக சொல்கிறது என்னன்னா, நான் கடன் வாங்கினேன், கடைசியில் எந்த தேவைக்கு வாங்கினோ அதை பயன்படுத்தாமல் வேறு எதுக்கோ செலவாயிடுச்சு, இப்போ நான் ரெண்டும் கட்ட முடியாமல் மாட்டிக்கு முழிக்கிறேன்னு சொல்லுவாங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் கவனமாக இருக்கிறது நல்லது. தொழிலில் வாய்ப்புகள் வரும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஏன்னா ராசியாதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கார், அதில் டவுட்டே கிடையாது. பண வரவுகள் வரும், சம்பாதிக்க தான் போறீங்க, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஆனால் அதிகமாக சம்பாதிக்கணும். ஏன்னா கடந்த காலகட்டத்தில் நிறைய நஷ்டப்பட்டீங்க. அப்போ என்ன பண்ணுவீங்க? நம்ம அதெல்லாம் நஷ்டத்தெல்லாம் ஈடுகட்டணும், கடன்லாம் குறைக்கணும் இருக்கா அதிகமான முயற்சிகள் எடுப்பீங்க. அப்போ என்ன ஆகுனா தவறான விஷயங்களை மாட்டிக்கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் திருமணம் சார்ந்த விஷயங்களை கவனம் ரொம்ப முக்கியம். ஏன்னா ராசிக்கு ஏழாம் இடத்துல கேது இருக்கிறதுனால கண்டிப்பாக ஒரு வரன் பார்க்கும்போது நீங்கள் ஜாதகத்தை பார்த்துக்கணும், அவங்களுடைய ஃபேமிலி பேக்ரவுண்ட் செக் பண்ணணும். இல்லாமல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக பிரச்சனைகள் வரும், கவனமாக இருக்கணும். அதேமாதிரி ஏற்கனவே கணவன் மனைவி சார்ந்த விஷயங்களை, உறவுகள் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சின்ன சின்ன சண்டைகள் வரும். அதுக்கு காரணம் ஒன்றும் பார்த்தீங்கன்னா நீங்களாவோ இல்லை உங்கள் மனைவியாவோ இருக்க மாட்டாங்க. வெளிப்புற மக்கள் யாராவது அவங்க அம்மாவோ அப்பாவோ உங்கள் கூட பிறந்தவங்களோ அவங்க காரணமாக இருப்பாங்க. அதனால் பிரச்சனைகள் வரும். அவங்கக்கிட்ட கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இரண்டாம் திருமணம் செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. இரண்டாம் திருமணம் நடந்தே தீரும். அதே போல் காதல் செய்யக்கூடியவர் ரொம்ப கவனமாக இருக்கணும். நிறைய பிரேக்கப் நடக்கும், தேவையில்லாத பிரச்சனை வரும். கடைசியில் காதல் பண்ணி தோக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வரும். அதனால் ரொம்ப போய் மனசு உடையாதீங்க, ஜாலியாக எடுத்துக்கங்க. இது இல்லைன்னா அடுத்தது அப்படின்னு போயிட்டீங்கன்னா ப்ராப்ளம் இல்லை. இல்லை இல்லை நான் கண்டிப்பாக அந்த பொண்ணையை கல்யாணம் பண்ணியே தீருவேன், அந்த பையனையே கல்யாணம் பண்ணி தீருவேன்னு நினச்சிங்கன்னா அதில் ஒரு பெரிய கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உறுதியாக கும்பராசி என்பவர்களுக்கு உண்டு. கவனமாக இருக்கணும். அதே போல் இந்த ராசியில் இருக்கக்கூடிய ராகு நல்லதே பண்ணாதா சார் அப்படின்னு கேட்டால் ஒரு சூப்பரான நல்லது பண்ணும். என்ன பண்ணும்னா வெளியூர் வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதற்கான ஒரு அமைப்பை இந்த ராகு கண்டிப்பாக கொடுக்கும். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்குது, பணம் தேவை இருக்குது அப்படின்னா நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்து வேறு இடத்துக்கு மாறி ஒரு தொழிலோ ஒரு வேலையோ செஞ்சீங்கன்னா சிறப்பு. அது வெளிமாநிலமாக இருந்தால் நல்லது, வெளிநாடாக இருந்தால் இன்னும் சிறப்பு. அதற்கான முயற்சிகள் செய்யுங்க. என்னென்னா லீகல் மீன்ஸில் லீகல் சோர்சஸில் வெளிநாடு போகிறதுக்கான முயற்சிகள் பண்ணுங்கள். யாராவது ஒருத்தர் பணம் கேட்குறாங்க, பணம் கொடுத்தா வேலை வாங்கி தரேன்னு சொல்கிறாங்க, நம்பாதீங்க. அதில் பிரச்சனைகள் வரும். கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு இடமாற்றம் கண்டிப்பாக உண்டு. அதை செய்து கொள்வது சிறப்பு. இல்லைன்னா தேவையில்லாத ஆஃபீஸில் ஒரு பிரச்சனை, வேலையை விட வேண்டிய சூழ்நிலை. அதே மாதிரி இந்த கும்பராசி என்பவர்கள் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமான சுயமரியாதையை எதிர்பார்க்கக்கூடியவர்கள் இந்த கும்பராசி. அதை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. இருக்கிற இடத்துல கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் பிரச்சனைகள் வரும், கவனமாக இருக்கிறது சிறப்பு.
இந்த தடைகள்லாம் தாண்டி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வெற்றிகரமாக இருக்கணும் அப்படின்னா என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணலாம் சார்?
கும்பராசி அன்பர்கள் என்ன பண்ணணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை நல்லபடியாக கடக்கிறதுக்கு, நோய் இல்லாமல் கடன் இல்லாமல் பிரச்சனைகள் இல்லாமல் கிடக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா காளஹஸ்தீஸ்வரர் அப்படின்னு காளஹஸ்தியில் இருக்குது. அங்கே எந்த கிழமையில் போனாலும் ராகு கால நேரத்துக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய பாதாள விநாயகரை முதல்ல நமஸ்காரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் காளஹஸ்தியில் இருக்கக்கூடிய அந்த காளஹஸ்தீஸ்வரரை அங்கே ராகு கால பூஜை பண்ணுவாங்க. அங்கே ஒரு முந்நூறுரூவாலேருந்து பத்தாயிரம் வரைக்கும் டிக்கெட் இருக்குது. அதில் ஏதாவது உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி அதில் கலந்துக்கிட்டு அதை பூஜை பண்ணி நீங்கள் வழிபாடு பண்ணீங்கன்னா உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் எதுவும் அண்டாது, நல்லா சிறப்பாக வாழ்வதற்கான வாய்ப்புகள் உண்டு.
தொடர்ந்து ஒரு ஒரு ராசிக்கான ராசி பலன்கள் வந்துட்டு இருக்கு. தொடர்ந்து நம்ம AstroTamizha சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.